முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து அரச வீடுகளிலே வசித்து வந்த முன்னாள் ஜனாதிபதிகள் அவ் இல்லங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். அவ்வாறு வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதிகளில் மஹிந்த ராஜபக்சவும் ஒருவர். அவர் வெளியேறிய போது அவரை சுற்றி பெரிய கூட்டம் அணிவகுத்து நின்றது. இது தொடர்பில் மற்றுமொரு முன்னாள் ஜனாதிபதி Maithripala Sirisena விடம் ஊடகவியலாளர்கள் கேட்டபோது தான் யாரையும் அழைத்து வரவில்லை என தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி Maithripala Sirisena வை கொழும்பில் உள்ள வீட்டில் ஊடகவியலாளர்கள் நேற்று திங்கட்கிழமை சந்தித்தனர். அவர்கள் கேட்ட கேள்விக்கு Maithripala Sirisena அளித்த பதில் வருமாறு: உத்தியோகபூர்வ இல்லத்தை கைவிட்டு விட்டீர்கள், இப்போது எப்படி?
பொருட்களை ஏற்றுகின்றோம்.
නෑ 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 දැන් ඉන්නවා කියන්නේ තව දවස් දෙකක්.
இரண்டொரு நாளில் நாங்கள் சென்று விடுவோம்.
இன்னும் கொழும்பு வீட்டில்தான் இருக்கிறீர்கள். இது பழிவாங்கலா இல்லையே நல்லதா?
නෑ නෑ ඉතින් මෙහෙමනේ, මේ හිටපු ජනාධිපතිවරුන්ට නිවාස සහ කැබිනට් ඇමතිවරයෙකුගේ සියලු පහසුකම් දෙනවයි කියලා ජේ ආර් ජයවර්ධන මහත්මයා පාර්ලිමේන්තුවේ සම්මත කරපු පනතක් තිබුණා.
இல்லை இல்லை, இன்னும் இரண்டொரு நாட்களுக்கு இருப்போம். பொருட்களை ஏற்றுகின்றோம். இன்னும் சில வேலைகளை செய்ய வேண்டியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களுக்கு வரப்பிரசாதங்களை பெற்றுக் கொடுப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய சட்டமாகும்.
ඒ පනත අනුව තමයි ඒ හිටපු අයට හැම කෙනෙකුටම දුන්නේ.
அந்த சட்டத்தின் பிரகாரம் முன்னாளில் இருந்தவர்களுக்கு வழங்கப்பட்டது.
එතකොට වර්තමාන ආණ්ඩුව ඇවිල්ලා ඒක අවලංගු කරලා යන්න කිව්වම අපි ඉතින් යනවා.
தற்போதைய அரசாங்கம் அந்த சட்டத்தை ரத்து செய்து போக சொன்னார்கள்.
ඉතින් ඒකේ කිසි ප්‍රශ්නයක් නෑ අපිට.
நாங்கள் போகின்றோம். எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை.
ඒකේ කිසි ප්‍රශ්නයක් නෑ අපිට.
மஹிந்த ராஜபக்சவுக்கு பெரும் மக்கள் கூட்டம் இருந்தது. உங்களுக்கு எப்படி?
இல்லை இல்லை, நான் யாரையும் அழைத்து வர மாட்டேன்.
ඔව් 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 ඔව්.
ராஜபக்சவை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் கூடுவதை நாங்கள் கண்டோம். உங்களை பார்க்க யாரும் வரவில்லையா?
இல்லை, நான் மக்களை அழைத்து வருவதில்லை.
නෑ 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 මං එහෙම ගෙන්නන්නේ නෑ කවුරුවත්.
அதாவது மக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன இல்லையா?
නෑ නෑ මං මං ගෙන්නන්නේ නෑ.
நான் மக்களை அழைத்து வருவதில்லை.
හොඳයි හොඳයි. හොඳයි, බොහොම ස්තුතියි.